Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்குங்கிறது தான் பொதுவாக பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் ஏதாவது முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சி இருக்கான்னு பார்த்தால், குரு பகவான் ஜூன் 1ஆம் தேதி மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த 2026 டிசம்பர் கடைசி மாதத்தில் முதல் வாரத்தில் ராகு கேது பயிற்சி இருக்குது. ஸோ வழக்கம் போல் இந்த வருஷம் முழுவதும் திருக்கணிதப்படி சனி பகவான் மீன ராசியில் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம். அதே சமயத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் மாத கிரகங்கள் இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய இடம். இவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பார்வை, இவங்க எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாகலாம் சஞ்சாரம் பண்ணுறாங்களோ அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்குங்கிறத பார்க்குறோம். நமக்கு மெயினாக தேவை இந்த வருஷம் நம்மளுடைய பொருளாதார நிலைகள், வேலை வாய்ப்புகள், பிஸ்னஸ் எப்படி இருக்கும், குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள், கடன், நோய், இதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுதான் நமக்கு பெருசாக தேவையாக இருந்துகிட்ருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்குற போது ஒரு விஷயத்தை நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த வருஷம் ஜூன் 1ஆம் தேதி குரு பகவானுடைய பயிற்சி இருக்குது. ஆக அதுக்கு முன்னே அதுக்கு பின்னையான பலன்களை நம்ம பார்க்குறோம். குறிப்பாக இந்த வருஷத்தில் நீங்கள் என்னெல்லாம் பொதுவாக பார்க்கக்கூடிய விஷயங்கள்னால், ஏதாவது ஒரு கிரகம் நமக்கு பல நன்மைகளை செய்யும் பொழுது அந்த கிரகம் ஏதோ ஒரு சில கெடுபலங்களையும் இந்த வருஷத்தில் நமக்கு செய்யும். அதே போல் எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள் தான், எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள் தான். ஏதாவது ஒரு கிரகம் நன்மையை செய்யும் பொழுது இன்னொரு கிரகம் ஏதோ ஒரு கெடுபலங்களை செய்யும். ஆக நம்ம எல்லோருமே ஏதோ ஒரு கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அப்படி பார்க்கிற போது இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருக்கார். குறிப்பாக இந்த சனி பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கான பலன்களை முதல்ல பார்க்குற போது, யாரெல்லாம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு, நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க, பெரிய லெவலில் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அது இல்லாமல் பெரிய லெவலில் நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கீங்க, தொழில் முனைவாராக இருக்கீங்க, அல்லது ஆல்ரெடி நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்கீங்க, அது இல்லாமல் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, ஆல்ரெடி ஆரம்பித்து ரன்னிங்கில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த வருஷம் முழுவதுமே பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. நீங்கள் யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுயதொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அப்படிங்க குறிப்பாக பிளாட்ஃபாராக பிஸ்னஸ் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய தொழிலில் ஓரளவுக்கு லாபம், வருமானம், சம்பாத்தியங்கள் இதெல்லாமே நல்ல விதமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இந்த வருஷம் முழுவதுமே இருக்குது.
அது மட்டுமல்ல, இந்த வருஷம் முழுவதுமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்களை பார்க்குற போது உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அந்த லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி உங்களுக்கு மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள் இந்த வருஷம் முழுவதுமே உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. இங்கே ஜென்ம சனி இருக்குது, அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. பொதுவாக இந்த வருஷம் கிரகங்களால் நமக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த வருஷத்தில் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிங்களோ உங்களுக்கு மாற்றங்கள் என்பது பெரிய லெவலில் இருக்குது. நீங்கள் ஏதாவது முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இருக்குது. குறிப்பாக எது வரைக்கும் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம்னா, இந்த வருஷத்தில் யாரெல்லாம் வந்து முற்றிலும் நீங்கள் புதிய சூழ்நிலைகளில் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்களுக்கு மே வரைக்கும் வாய்ப்புகள் பெரிய லெவலில் இருக்குது. ஆனால் இந்த வருடம் முழுவதும் பிஸ்னஸ்க்கோ திருமணத்திற்கோ பிரச்சனை இல்லை. ஸோ இந்த வருஷத்தில் குரு பகவான் பார்த்திங்கன்னா மே வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். இந்த 4ஆம் இடத்துல இருந்தாலே உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, மாஸ் ப்ரொடக்ஷன், அதாவது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்க, ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறவங்க, உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு இருக்குது, அதுக்கு தகுந்த ப்ராஃபிட் இருக்குது. இதெல்லாமே இந்த மே வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் பெரிய லெவலில் விவசாயம் பண்ணுறீங்களோ இந்த வருஷம் அவங்களுக்கு அதுக்கான நல்ல லாபம் வருடம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக மே வரைக்கும் யாரெல்லாம் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்க, சொந்தமாக இடங்கடம் வாங்குறதுக்கு அல்லது வீடு வாங்குவதற்கு, வீடு கட்டுவதற்கு, கட்டின வீடு வாங்குவதற்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, இதுக்கெல்லாம் மே வரைக்கும் நிறைய பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது. இந்த காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் மீன ராசியில் இருக்கிறவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. குறிப்பாக மே வரைக்கும் உங்களுடைய ஹெல்த்து, அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் இதிலெல்லாம் ரொம்ப கவனம். உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகும். குறிப்பாக யாருக்கெல்லாம் நீங்கள் வந்து ஹெல்த்தில் கவனமாக இல்லைன்னா பெரிய லெவலில் அன்ஐடென்டிஃபைட் டிசீஸ், உடலில் கவனம், இனம் காண முடியாத வியாதிகள். இந்த வியாதிகள் பார்த்தீங்கன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா ஸ்கேன் பண்ணாலும் சரி, எக்ஸ்ரே எடுத்தாலும் சரி, இசிஜி பண்ணாலும் சரி, எம்ஆர்ஐ பண்ணாலும் சரி, ஸோ உங்களுக்கு பெரிய லெவலில் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி ஒன்றும் தோற்றத்தை கொடுக்காது. பட் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் சஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்பு மே வரைக்கும் இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். மேக்கு அப்புறம் அதனுடைய தன்மை குறையும். பட் மே வரைக்கும் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் கவனம். குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள், இதெல்லாமே மே வரைக்கும் இருக்குது. இந்த மே வரைக்கும் யாருக்கும் தேவையில்லாமல் பணம் கடன் கொடுக்காதீங்க. தேவையில்லாத எந்த விஷயத்திலையும் தலையிடாதீங்க. குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் தலையிடாதீங்க. இது அத்தனையுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
என்ன உங்களுக்கு மே வரைக்கும் ஒரே ஒரு ப்ளஸ் என்னன்னா, யாரெல்லாம் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இதெல்லாமே மே வரைக்கும் உண்டு. ஸோ மேக்கு அப்புறமான காலகட்டங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூனுக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வர்ற இந்த 5ஆம் இடத்துக்கு அவர் வரக்கூடிய காலங்களில் குடும்பத்தில் யாருக்கெல்லாம் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்கோ நல்லது நடக்கும். யாரெல்லாம் குழந்தைக்காக ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அல்லது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகலையோ, ட்ரீட்மெண்ட் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகி குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் உண்டு. நல்லா பாருங்கள், மே 31 வரைக்கும் குழந்தைகளால் பிரச்சனைன்னு பார்த்தோம். மே 1க்கு ஜூன் 1க்கு அப்புறம் குழந்தைகளால் சந்தோஷங்கிறத பார்க்குறோம். இந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் கவனித்து கேளுங்க. அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஜூனுக்கு அப்புறம் யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கிரானிக்காக டிசீஸ் இருக்குது, நோய் இருக்குது. நான் முதல்ல என்ன சொன்னேன், குரு மே வரைக்கும் நோயுடைய தன்மை கூடும், உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் சொன்னேன். ஆனால் ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு கிரானிக்காக நோய் இருந்தால் நோய் குறையும். அது இல்லாமல் பெருசாக உங்களுக்கு கடன் இருக்குங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே மீன ராசியில் பிறந்தால் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுடைய குரு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்படி இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுடைய எஜுகேஷன் நல்லா இருக்குது. அப்பாவுடைய அன்பு ஆதரவு எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைக்கும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய லெவலில் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேங்கிறவங்களுக்கு உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் நல்ல லாபம், வருமானம் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும். ஆல்ரெடி எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்க, என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பால் எங்கள் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் இருக்கான்னா பெரிய லெவலில் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தி ஆவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் வந்து எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இருக்கும். அது மட்டுமல்ல, அடிக்கடி தெய்வ தரிசனம் இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. ஸோ இவ்வளவும் உங்களுக்கு இருந்தது. இன்ன வரைக்கும் நம்ம உங்களுடைய ஜாபை பற்றி பேசவே இல்லை. உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய கரியர், ஜாப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குற போது ஒரே ஒரு ஆறுதலான விஷயம், உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது இருக்கிறது மட்டும்தான். ஸோ அவர் ஏதாவது ஒரு ஜாப், ஒரு வேலையை கொடுப்பார். ஒருவேளை நீங்கள் ஆல்ரெடி கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க அல்லது ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, நல்லதொரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் ஒர்க் பண்ணுறீங்க, எதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வேலை இருக்கான்னா ஒரு பக்கம் வேலை இருக்குது. பட் அந்த வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான வாய்ப்பு ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுக்கு மே வரைக்கும் இருக்குது. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வருவதற்கு அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் உங்களுடைய ஜாபில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ வேலையை பற்றிய பயம், ஒரு ஃபியரிங் என்பது இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு பெருசாக இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நீங்கள் வேலையில் கவனம். ஏதாவது ஒரு ஜாப் நமக்கு இருந்தால் போதுமானது. இல்லைன்னா விஆர்எஸில் வர்றதுக்கு, ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. பெரிய லெவலில் என்னுடைய வேலையில் எனக்கு ப்ரொமோஷன் வேணும், இன்க்ரிமெண்ட் வேணும், போனஸ் வேணும், அரியர்ஸ் வேணும், ஹைக்காக பணம் வேணும், எனி மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த வருஷம் நார்மலாக தான் இருக்குது. இந்த வருஷம் மெயினாக உங்களுக்கு ஜாப் இருந்தாலே அது ஒரு பெரிய விஷயந்தான். அது மட்டும் இல்லை, கேது உங்களுக்கு 6ல் இருக்கிறது ஒரே ஒரு ஆறுதலான விஷயம். ஏதோ ஒரு வேலையை கொடுத்துக்கிட்டே இருப்பார். இல்லைனாலும் அந்த வேலையில் நீங்கள் எப்பயுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு வரைக்கும் ஜூன் வரைக்கும் இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, சர்வீஸில் இருந்தாலும் சரி, அதே சமயத்தில் உங்களுடைய வேலையில் திருப்தியற்ற மனப்பான்மை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான மனநிலைகளை மாற்றுங்க. உங்கள் கூட இருக்கக்கூடிய வேலையாட்கள், உங்களுக்கு கூட மேலே இருக்கக்கூடிய சப்பார்டினேட், கீழே வேலை பார்க்கக்கூடிய கொலீக்ஸ் யாருமே உங்களுக்கு பெருசாக கோஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற சூழ்நிலையில் இல்லை. உங்களுடைய வேலையை நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுக்கு மெயினாக காரணம் என்னென்னா, உங்களுடைய ராசியில் சனி உங்களுடைய 3ஆம் இடத்தை முயற்சி ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். அதனால் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். சனின்னாலே காலதாமதம், டிலேன்னு அர்த்தம். அதனால் அவர் உங்களுக்கு என்னெல்லாம் காலதாமதப்படுத்துவாரோ படுத்துவார். அதனால் அதையெல்லாம் மீறி நீங்கள் எஃபர்ட் எடுக்கணும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு தடவைக்கு 2 தடவை எகைன் அண்ட் எகைன் ட்ரை பண்ணால் மட்டும்தான் இந்த வருஷத்தில் நீங்கள் எல்லாமே சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லைன்னா எல்லாத்துலேயுமே சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள் இருக்குது. இந்த வருஷத்தை முழுவதுமே யாராவது உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்கன்னா கேளுங்க. மற்றவங்களுடைய ஒப்பீனியனையும் கேட்டு நீங்கள் செயல்படுங்க, அதுதான் நல்லது. புதிய விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுறதாக இருந்தாலும் அல்லது இந்த காலகட்டங்களில் எல்லாரையும் நீங்கள் கேட்டு யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்பு வச்சு கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் இருக்குது. இந்த வருஷத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க, மொத்த கலைகள் ஆய கலைகள் 64, நீங்கள் எந்த துறையில் வேணாலும் இருங்க, உங்களுக்கு ஜூன் முதல் வாரத்துக்கு அப்புறம் நல்லதொரு ஏற்றம், புகழ், வருமானம், சம்பாத்தியங்கள் கலைத்துறையில் இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கான ஒரு முன்னேற்றம், ஒரு நல்ல ஒரு ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு அல்லது அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் ஜூனுக்கு அப்புறம் பிரமாதமாக உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, அரசியலில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுடைய அரசியல் வாழ்க்கை புகழ் அந்தஸ்தோட, சோசியல் ஆக்டிவிட்டீஸோட, சமூகத்தில் மதிப்பு மரியாதையோடு இருப்பதற்கான வாய்ப்பு ஜூனுக்கு அப்புறம் நிறைய உண்டு. அது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் ஏதாவது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, எல்லா விதமான ஸ்பெக்குலேஷன் யூக வணிகங்களில் இருக்கிறவங்க, குறிப்பாக ஷேரில், அது மட்டும் இல்லை, மியூச்சுவல் ஃபண்டில், ட்ரேடிங்கில், ஆன்லைன் பிஸ்னஸில் இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, குறிப்பாக நீங்கள் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேரும் ஜூனுக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்கள் அல்லது வாங்குங்க. உங்களுடைய லாபம் தனியாக உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் முழுவதுமே நான் முதல்ல சொன்னேன், சிறுதொழில் சுயதொழிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா கவனித்து பாருங்கள். ஜூனுக்கு முதல் வரைக்கும் உடல் ஆரோக்கியம், அதுக்கப்புறம் ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருக்குது. பட் வேலையை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே இந்த வருஷம் உங்களுக்கு ப்ராப்ளம் என்பது இருப்பதற்கான வாய்ப்பு. வருஷம் முழுவதுமே பிஸ்னஸ் பெரிய லெவலில் நல்லா இருப்பதற்கான சூழ்நிலைகள், இப்படி மாறுபட்ட பலன்களை இந்த வருஷம் பார்த்தீங்க. ஸோ இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் முழு முதல் கடவுள் விநாயகர் இருக்கார், அவர் அடிக்கடி வழிபாடு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் துர்க்கையும் காளியும் தரிசனம் பண்ணுங்கள். சந்தர்ப்பம் இருக்கும்போதெல்லாம் சித்தர்களை தொடர்பு கொள்ளுங்கள். சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வருஷத்தில் ஆஞ்சநேயருடைய வழிபாடு, தன்வந்திரி பகவானுடைய வழிபாடு, பைரவருடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்கள் நினச்சதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்கள் லைஃப்பில் ஏற்படும். வேலையில் வரக்கூடிய தடைகள் நிவர்த்தியாகும். நன்றி, வணக்கம்.